Myv3ads நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் மெம்பர் அனைவருக்குமே பணம் வந்துக்கிட்டு இருக்கு. யாரும் கவலைப்பட வேண்டாம். நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் மெம்பருக்கு வந்திருக்கக்கூடிய பேமெண்ட்டை ப்ரூஃபை நீங்கள் டிஸ்பிளேல இப்போ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஒன் பை ஒன்னாக எல்லாம் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொய்யான சில தகவல்லாம் வந்திருக்கும். சிஎம்முக்கு வந்து பணம் கிரெடிட் ஆகும், அதெல்லாம் யாரும் நம்ப வேண்டாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் மெம்பருக்கு கிரெடிட் ஆன ப்ரூஃபை தான் நீங்கள் வந்து இப்போ டிஸ்பிளேல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் குரூப்பில் வந்து அவங்களோட டவுன்லைனுக்கு வந்ததை எடுத்து அமுச்சு விட்ருக்காங்க. அதை தான் நீங்கள் இப்போ டிஸ்பிளேல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ எல்லாத்துக்கும் படிப்படியாக தான் அமௌண்ட்டு வருமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். இப்போ எஸ்எம்முக்கு போட்டாங்க, அடுத்து ஜிஎம்மு, டிஎம்மு, சிஎம்க்கு அப்படிங்கிறது மாதிரி உங்களுக்கு டவுட் இருக்கும். யாரும் கவலைப்பட வேண்டாம். இந்த வாரம், அதாவது வருகின்ற புதன்கிழமை 26/6/2024 அல்லது வெள்ளிக்கிழமைக்குள்ளே உங்களோட மார்ச் மாத பெண்டிங் அமௌண்ட்டு எல்லாமே வந்துடும். உங்களோட டவுன்லைனுக்கிட்ட கண்டிப்பாக சொல்லி புரிய வைங்க. இந்த வாரத்துக்குள்ளே நீங்கள் மார்ச் மாதம் போட்ட எல்லா வித்ட்ராவலும் வந்துடும். அதே போல் அடுத்து நம்ம இப்போ ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, பெண்டிங் அமௌண்ட்டில் இப்போ இருக்கிற பெண்டிங் அமௌண்ட்டில் ரெக்வஸ்ட் கொடுத்துருப்போம், அதுவும் வந்துடும். Md sir இந்த ரெக்வஸ்ட்டை பற்றி கண்டிப்பாக வந்து சொல்லுவார், வீடியோவில் சொல்கிறோம். அப்படியே இல்லைனாலும் டைரக்டர் மூலியமாக நமக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல நியூஸ் வரும். அதனால் எல்லோரும் கொஞ்சம் அவசரப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 3 மாத காலம் நம்ம எல்லாமே பொறுமையாக இருந்துட்டோம். இனி நம்மளோட நிறுவனம் வந்து வேறு லெவலில் எல்லா பிளானும் கொண்டு போய் வேறு லெவலில் நடக்க போகுது. Myv3யை நம்பி வந்தவங்க யாருமே நிறுவனம் வந்து கைவிடாது. சில பேர் நம்பிக்கை இல்லாமல் கூட வந்திருப்பாங்க, அவங்களையுமே நம்மளோட நிறுவனம் வந்து கைவிடாது. உங்களோட டவுன்லைனுக்கு நீங்கள் தான் சொல்லி புரிய வைக்கணும். அந்த குரூப்பில் யாரும் தேவையில்லாத நெகட்டிவ் கமெண்ட்ஸு, நெகட்டிவ் வந்து யாரும் எதுவும் சொல்லாதீங்க. ஏன்னா நம்மளை எப்படி பிடிக்கலாம், எப்படி நெகட்டிவாக வந்து பேரை தூக்கலாங்கிற ஒரு சில குரூப்பு வெளியில் வந்து கழுகு மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கு. அந்த கழுகுகிட்ட இருந்து நம்ம நிறுவனத்தை காப்பாற்ற நம்மளும் தான் கொஞ்சம் பாடுபடணும். ஏன்னா நிறையா நெகட்டிவ் கமெண்ட்ஸு, பேமெண்ட் ப்ரூஃபு பொய்யை எடிட் பண்ணி போடுறது, நம்ம நிறுவனத்தை பற்றி தப்பாக புகார் கொடுக்குறது, அந்த மாதிரி நிறையா வெளியே போய்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் மீறி வரணும்னா மக்கள் சக்தியை நம்மளால் மட்டும்தான் முடியும்.
அதனால் நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம் அந்த கோட்பாடோடு நம்ம Myv3ல கண்டிப்பாக பயணிப்போம். நம்மளை Myv3 நிறுவனம் என்றைக்குமே நம்மளை கைவிடாது. ஏதாவது டவுட்டு அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்டு அப்படின்னா நான் கண்டிப்பாக உங்கள் மெசேஜை பார்த்துட்டு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.